Hello friends, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தட்டைப்பயிறு குருமா. அதுக்கு தட்டைப்பயிரை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு கப்பு இந்த தட்டைப்பயிருக்கு நம்ம ஒரு 3 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும் சேர்த்து உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு வச்சிடலாம்.
4 விசிலுக்கு வச்சிடலாம் நம்ம. இனி அடுத்தது ஒரு பேன் எடுத்து பேன் ஹீட் பண்ண வச்சுருங்க. பேன் ஹீட் ஆனதும் நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். நான் இங்கே தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுனாலும் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் ஜீரகம் வந்து இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் குருமிளகு, அதாவது நல்ல மிளகு வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது நான் இங்கே ஒரு 25 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வெள்ளைப்பூடு, இஞ்சி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இந்த பேனில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம ஒரு பழுத்த தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போது நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்தது தேவையான அளவு மிளகாய்த்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மற்ற காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து இதில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணலை. இப்போ நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொடுக்கணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்கும்போது அந்த பொடி எல்லாமே கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வதக்குற இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் இது வந்து நல்லா கூல் ஆகணும். இனி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு 1/4 கப் துருவிய தேங்காய் வந்து எடுத்திருக்கேன்.
இந்த தேங்காய் கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதை வந்து அரைச்சிடலாம். இது வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு நல்லா அரையணும், அவ்வளோதான். ரொம்ப நமக்கு வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கணும்னு கிடையாது. நான் இப்போ அரைச்சிட்டு இதை காட்டுறேன் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சால் போதும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ரொம்ப அரையாமலும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி வெங்காயம் நம்ம மசாலா போட்டு வதக்கி வச்சுருந்ததை நான் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணுறேன். தேங்காய் வந்து தனியாக வச்சுருங்க. இப்போது இதை வந்து நம்ம தனியாக அரைச்சி எடுக்க போகிறோம். இதில் வந்து நான் அரைக்கும்போது தண்ணி எதுவுமே சேர்க்கலை, தண்ணி சேர்க்காம அரைக்கிறேன். பாருங்கள், நமக்கு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இனி நம்ம ஒரு கடாய் வந்து ஸ்டவ்வில் ஹீட் பண்ண வச்சிடலாம். கடாய் சூடானதும் நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணுறேன். எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கிடலாம். நான் இங்கே வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நான் வந்து 1/4 டீஸ்பூன் கடுகு வந்து இதில் ஆட் பண்ணுறேன். கடுகு நல்லா வெடித்த பிறகு நம்ம அந்த வேக வச்சுருந்த தட்டை பயிரை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம குக்கரில் இருந்து எடுத்த தட்டை பயிறு நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இதில் நம்ம அதை ஆட் பண்ண போகிறோம். தட்டைப்பயிறு வெந்ததும் அதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை நம்ம வந்து களைய வேண்டாம், அப்படியே தண்ணியோடையே இதில் ஆட் பண்ணிடுங்க. அந்த தட்டைப்பயிறு வேகிறது வந்து ரொம்ப உடையவும் கூடாது, ஆனால் நல்லா வெந்தும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். 4 விசில் வைக்கும்போது எனக்கு கரெக்டாக இருந்தது. ஒவ்வொரு குக்கரும் வந்து ஒவ்வொரு மாதிரி வேகும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போது இந்த தட்டைப்பயிறு வந்து கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும்போது அது வந்து கீழே ஒட்டி இருக்கும் அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு. அதை கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இனி இதை நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆகும்போது தான் அந்த குருமாவோட டேஸ்ட்டு வந்து கூடுதலாக இருக்கும். அடுத்ததாக நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இதுலேயும் நமக்கு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் விட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து நம்ம குருமா வேகணும்.
இந்த டைம் உப்பு வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறவாக இருந்ததுன்னா இதில் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இனி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இந்த கறி வந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கறி வந்து நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பார்த்தாலே நல்லா வந்து கறி நல்லா செட் ஆயிருச்சு. பாருங்கள், அந்த தேங்காயோடைய பச்சை வாசனை எல்லாம் போய் நமக்கு வந்து அப்படி சூப்பரான குருமா வந்து தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இனி கொஞ்சம் மல்லி இலை தூவி நம்ம குருமாவை வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.